தான் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசுறாரு. இது நான் இப்ப பேசின விஷயத்தை ஒத்துதான் அவர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க பார்த்திருப்பீங்க யூடியூப்ல சொல்ற, நீங்க அடிச்சு பாத்துக்கோங்க. விஸ்வநாத நாயக்கர் வந்து பாண்டியர்கள், அதாவது மறவர்களுக்கு ஆள்றதுக்கு இடம் கொடுத்தாராம். விஸ்வநாத நாயக்கர் இருக்கார்ல, அவர் தான் வந்து நம்ம மன்னர்களுக்கெல்லாம் ஐயா இந்தாங்க பொழைச்சு போங்க, இந்த ஒரு இடத்த வச்சுட்டு நீங்க ஆண்டுக்கோங்க, இந்த இடத்த வச்சு நீங்க ஆண்டுக்கோங்கன்னு இடம் கொடுத்தாராம். விஸ்வநாத நாயக்கரோட அப்பன்ல தாத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடியே இங்க ஆவுடையார்புரத்துல நம்ம பூலித்தேவரோட முன்னோர் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஆனா இது சீமானுக்கு தெரியாதா? சீமான் தமிழர் தமிழர்னு பேசுறாப்ல, சீமான் தெரியாதா? சீமான் சொல்லியிருக்கேன், விஸ்வநாத நாயக்கர் நமக்கு இடம் கொடுக்கல, விஸ்வநாத நாயக்கருக்கே இடம் கொடுத்ததே பாண்டிய மறவர்கள் தான். விஸ்வநாத நாயக்கரோட ஊரா இது? விஸ்வநாத நாயக்கரோட அப்பன் சொத்தா இது? யாரோட சொத்தும் கிடையாது. இது பாண்டிய மறவனோட பூமி, பாண்டிய மறவரோட சொத்து. விஸ்வநாத நாயக்கர் எங்களுக்கு இடம் கொடுக்கல, விஸ்வநாத நாயக்கருக்கு நாங்க தான் இடம் கொடுத்தோம். அது இடம் கொடுத்தோம்னா எப்படி இடம் கொடுத்தோம்? அவர் இங்க வந்த உடனே, ஐயா அந்த இடத்த நீங்க வச்சுக்கோங்க, நீங்க பெரிய ராஜா, இந்த இடத்த வச்சு நீங்க ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விஸ்வநாத நாயக்கருக்கு இடம் கொடுத்தோமா? கிடையாது. விஸ்வநாத நாயக்கர்கிட்ட ஒத்தைக்கு ஒத்த ஒண்டிக்கு ஒண்டி சண்டை போட்டு செத்துருக்கான் பாண்டிய மறவன் வீமன் தேவர். இதே கோவில்பட்டியில ஜெகவீரராம பாண்டியர், அவருடைய தளபதி தளவாய் பாண்டியர், வீமன் பாண்டியர், கிட்டத்தட்ட 5 பஞ்ச பாண்டியர்கள் நின்னு விஸ்வநாத நாயக்கர்கிட்ட விஸ்வநாத நாயக்கர் சொல்றாரு, நம்ம போர் பண்ணா நிறைய பேர் சாவோம், மக்கள்லாம் சாவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா ஒரு கிரிமினல் புத்தி தான். இது நிறைய படையை விட்டு சாட்டா மறவர்கள் வந்து பயங்கரமா சண்டை போடுவாங்க, அதனால ஒத்தைக்கு ஒத்தைக்கு சண்டை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தைக்கு ஒத்த ஒன்றை விஜயம் அப்படிங்கிற நூல்ல தெளிவாக விஸ்வநாத நாயக்கரோட மனைவி அவங்க எழுதியிருக்காங்க, ஒத்தைக்கு ஒத்த சண்டை போட்டு பார்ப்போம்ட்டு. அப்போ மறவர்கள்ல இருந்து வீமன் தேவர் அப்படிங்கிறவர் ஒண்டிக்கு ஒண்டியா இறங்குறாரு. அங்க விஸ்வநாத நாயக்கர் ஒத்தைக்கு ஒத்த சண்டை போட்டிருக்காங்க. அதுல சூழ்ச்சி பண்ணி வீமன் தேவர் கொல்லப்படுறார். வீமன் தேவரோட வாரிசுகள் இன்னைக்கும் ராமநாதபுரம் பகுதியில வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி ஒத்தைக்கு ஒத்தை சண்டை போட்டு செத்தவன் எவனையாவது காட்ட முடியுமா? இந்த மறவர்கள் ஒத்தைக்கு ஒத்த சண்டை போட்டு செத்துருக்கான். ஆனா அந்த சீமான் என்ன சொல்றாப்ல, விஸ்வநாத நாயக்கர் இடம் கொடுத்தார். நான் என்ன சொல்றேன், சீமான் மற்றபடி பேசும்போதெல்லாம் என்ன பேசுவாரு? இந்தியாவே எங்க நாடு தான்ப்பா, தமிழர்களோட நாடு தான், இந்தியாவே தமிழர்களோட நாடு தான் சொல்றாப்ல. ஆனா பாண்டிய நாடு மட்டும் விஸ்வநாத நாயக்கர் கொடுத்த நாடா?